வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினொன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி இன்றைக்கு மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலை அடைய இருக்கிறது. மிக மெல்ல நகர்ந்து, அதான் நம்ம சொன்னோம், போராடி இருந்த இருந்த இடத்திற்கு வந்து சேரணும். இப்ப சேரப்போகிறது. இனிமேல் மழைதான். ஆனால் உடனடியாக கொட்டி தீர்த்து விடாது என்று சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்த நிகழ்வுகளோட மழைப்பொழிவெல்லாம் அறிவிக்கப் போகிறேன். கண்டிப்பாக பொழியும். இன்றிலிருந்து எப்படி மழைப்பொழிவு என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறவும். அதே போல சென்யார் புயல் தமிழ்நாட்டுக்கு உண்டானது தான். அது நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது தான். மாதிரிகள் அங்கே இங்கே காட்டினாலும் இறுதியில் எங்கே சுற்றினாலும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து போட்டு விடுவார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். இலங்கையை ஒட்டியே அமையும். இலங்கை, வட வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும். மழை தரும் நிகழ்வு அனைத்துமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காற்று அச்சம் வேண்டாம். இப்போ இன்றைக்கு இப்போ இந்த ஆடியோ பதிவு செய்து கொண்டிருக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் தொண்டியை ஒட்டி மழை. ஏற்கனவே மண்டபத்தில் நாற்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு மண்டபம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொண்டியை ஒட்டிய பகுதிகளிலையும் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. உள்ளே கீழத்தூவல் அப்படிங்கிற இடத்துல இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்குது ராமநாதபுரம் எல்லாமே. அதே போல் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதியில் முனிஞ்சிப்பட்டி அதில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கு. வடகடலோரத்தில் கடற்கரையை ஒட்டிய கடல் பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. நாம் சொன்னோம், நீராவி காற்று இன்னும் உள்ளே நுழையில. இப்போ வந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே குளிர்காற்று. குளிர்காற்று வெப்பமானதும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு காலை படிப்படியாக எட்டு ஒன்பது மணிக்கு மேலே வடகடலோரத்திலே தொடங்கும் மழை. பிறகு பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு டெல்டாவிற்குள்ளும் மழை வந்துடும். வெப்பம் உயர்ந்ததும் குளிர் நீராவி வெப்பமடைந்து மழையாக மாறிவிடும். இது அப்படியே வெப்பமடைந்து மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு போய் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இந்த சுற்றின் மழை ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மழை. வரக்கூடிய பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த மழை இருக்கும். நாள் முழுவதும் பெய்யக்கூடிய இடையூறு கொடுக்கும் மழை அல்ல, உயிர் கொடுக்கும் மழை.
பதினான்காம் தேதி வரை உயிர் கொடுக்கும் மழை இருக்கும். உயிர் கொடுக்கும்னா காய்ந்த பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை, ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். தொடக்கம் இன்றைக்கு. இன்றைக்கு மதியம் தொடங்கும் மழை சிறிது நேரம் பொழிந்து மாலை குளிர் வந்ததும் வெப்பம் விலகியதும் ஓய்ந்துரும். ஆக இன்றைக்கு மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வடகடலோரம் டெல்டா முதல்ல இன்றைக்கு காலையில், காலைன்னா ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேலே. பிறகு மதியத்தில் கொஞ்சம் உள்ளே வந்து பொழியும், உள்ளேயும் வந்து பொழியும். பிறகு இந்த மழைப்பொழிவு அப்படியே தென் மேற்காக போய் மதுரை, திண்டுக்கல், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் திண்டுக்கல்னா திண்டுக்கல் மாவட்ட மதுரை மாவட்ட எல்லை பகுதி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, அப்படியே விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு மாலையில மழைப்பொழிவை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. காலை எங்க? வடகடலோரம், டெல்டா கடலோரம். பிறகு அப்படியே தென் மாவட்டங்கள், அதுல மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உண்டு. நேற்றைக்கு அப்பாஜி கவுண்டர்பதியில் மழை வந்தது. அதே போல இன்றைக்கு அப்பாஜி கவுண்டர்பதி மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். நீலகிரி முதல் வால்பாறை வரைக்கும் அந்த பகுதியிலையும் இருக்கும். வால்பாறைக்கு தெற்கே கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். இன்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்ட, திருப்பூர் மாவட்ட பகுதிகளிலும் ஒரு இடங்கள்ல மழை இருக்கும், உயிர் கொடுக்கும் மழை. சரி, நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலையே மழை தொடங்கிரும். நாளை தொடங்கும் மழை கிழக்கு காற்றின் மழை, நீராவி சுமந்து வரும் காற்று டெல்டாவிற்கு கொடுக்கும் நாளை காலை. இப்போ நாளை அதிகாலையில மழை இருக்கும். ஆனால் அதிகாலையை விட கொஞ்சம் குளிர் இருக்கும் என்பதனால மதியம் தான் நல்ல மழை இருக்கும். நாளையும் மதியம் புதன்கிழமை. அதற்கு பிறகு இந்த மதிய மழை மாலையில் டெல்டாவிலும் இருக்கும். மூன்று ரெண்டரை மூணு மணி நாலு மணிக்கு டெல்டாவுக்குள்ளும் இருக்கும். தெற்கு டெல்டாவில் உறுதியாக இருக்கும். அப்படியே திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை டெல்டா, டெல்டாவின் தெற்கு பகுதி உறுதி. அதாவது முத்துப்பேட்டை, வேதாரண்யம், அதிராமப்பட்டினம், பேராவூரணி பகுதிக்கு உறுதி. அதற்கு தெற்கே நாளை புதன்கிழமை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கு. மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே உயிர் கொடுக்கும் மழை. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மற்றும் தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை சற்று கனமழை முதல் கனமழை வரை இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கும், டெல்டாவிற்கும் இருக்கும். சரி, நாளைய மழை நாளை கூடுதல் நேரம் மேற்கு மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் நேரத்தில் கூடுதல் பரப்பிலே பொழியும். நாளை தான் பன்னெண்டாம் தேதி இந்த தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பழனி, திருப்பூர் மாவட்டத்தின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மக்காச்சோள பயிர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த உயிர் கொடுக்கும் மழை நாளை, இன்றைக்கு ஒரு இடங்களில் கிடைக்கும். இன்னைக்கு எதிர்பார்க்காதீங்க, நாளை எதிர்பாருங்க. நாளையும் பொழுது விடிந்தோன்னும் பெய்திராது. வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் இந்த காற்று போய் மேற்கே குவித்து மாலை முன்னிரவு மழைப்பொழிவு. ஆக நாளைய மழை எதிர்பார்ப்பவர்கள் இரவு வரை பொறுமை காக்க வேண்டும், ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும் அப்படி அமையும். ஆக இந்த மழைப்பொழிவு நாளை இப்படி அமைய மேற்கு, அதாவது மே கர்நாடக எல்லையோரத்துக்கும் கிடைக்கும் நாளை இரவு. கர்நாடக எல்லையோரம், கிருஷ்ணகிரி மாவட்ட கர்நாடக எல்லையோர, தருமபுரி மாவட்ட கர்நாடக எல்லையோர, ஈரோடு, சேலம் மாவட்ட மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் ஈரோடு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி இரவு பதிமூணாம் தேதி தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள்பகுதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும் வியாழக்கிழமை பதிமூன்றாம் தேதி. இதுதான் நேரடியாக கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றக்கூடியது. தாழ்வு நிலை கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு மிக சாதகமான மழைப்பொழிவாக அமைந்து பன்னெண்டு பதிமூணு சொன்னோம், அதே தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இதில் குளங்கள்லாம் நிரப்பாதுங்க, ரொம்ப எதிர்பார்த்துறாதீங்க. குளங்கள் நிரப்பும் மழை அடுத்து வருது. சென்யார் புயல், அதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு புயல் என்று அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்கு பாருங்க. பதினாறாம் தேதியிலிருந்து அடுத்து பிக்கப் பதினாறு டு இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு டு இருபத்தாறு, இருபத்தி எட்டு டு டிசம்பர் ஐந்து, மூன்று, நான்கு, ஐந்து வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு. அதுலேயும் டிசம்பர்லேயும் அப்புறம் நிகழ்வு இருக்கு நிறையா. முதல் கட்ட நிகழ்வு கண்ணுக்கு தெரியக்கூடிய நிகழ்வு தென்சீன கடலுக்கு தென்சீன கடலையும் அதே போல பசிபிக் பெருங்கடலையும் உருவாகி கொண்டிருக்கூடிய நிகழ்வு வந்தடைய வேண்டும். இனிமேல் அது சீனாவிற்கோ வியட்நாமிற்கோ போகாது, நேரடியாக மலேசியா வழியாக அந்தமான் வழியாக தமிழ்நாட்டிற்கு உண்டானது என்பதை வரிசை கட்டி வரும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஓகே, அடுத்தபடியாக பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை இப்படி மழையாக பதினான்காம் தேதியும் அதே போல் அமையும். ஆனால் பதினான்காம் தேதி அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்தது, கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாக இருந்தது. பிறகு கீழடுக்கு சுழற்சியாக கடல் கடல் இணைப்பை விட்டு மேலெழுந்து அரபிக்கடல் நோக்கி நகர்ந்துரும். அதனால மேற்கு மாவட்டங்கள் கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே அரபிக்கடலுக்கு போயிடும். அடுத்த நிகழ்வு பதினாறாம் தேதி தொடும். அடுத்தது பதினஞ்சாம் தேதி இடைவெளிங்க. பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை ஒரு இடைவெளி, பதினாறாம் தேதி அதிகாலை இடைவெளி. ஆனால் காலை கோடியக்கரை முனையில மழைப்பிடிப்பு பதினாறாம் தேதி காலை மழைப்பிடிப்பை தொடுக்க வாய்ப்பு இருக்கு. பதினாறாம் தேதி காலை கொஞ்சம் தாமதமடையும் வாய்ப்பு இருக்கு. பதினாறாம் தேதி ஒரு பத்து பதினோரு மணி கூட தொடக்கலாம். ஆனால் அதிகாலை மழை இருக்காது, காலை தொடங்கலாம். தொடங்கின உடனே கொட்டிடாது, லேசாக தொடங்கி தூறலை கொடுக்கும். பிறகு ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே மதியம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலேருந்து பிக்கப் ஆகிடும், அவ்வளோதான். அப்புறம் அது தாழ்வு பகுதி, அது வருவது தாழ்வு பகுதி.
தாழ்வு பகுதியாக இருந்து கொண்டு இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான மழை. கர்நாடக எல்லையோரம் எட்டி பிடிப்பது தான் கொஞ்சம் கடினம், இருந்தாலும் அங்கேயும் எட்டி பிடிச்சிடும். ஏன்னா இந்த நிகழ்வு வந்து பெரிய புயலோ அல்லது வடகடலோரம் கடந்து கிருஷ்ணகிரி பெங்களூருக்கெல்லாம் போகிற நிகழ்வு அல்ல. டெல்டாவிற்கு அருகிலே, இலங்கைக்கு அருகிலே அமைந்து அப்படியே அதோட வட்டத்தை போட்டால் எப்படி எட்டுமோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வரக்கூடிய அமைப்பு. தாழ்வு பகுதி இரு பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை மழைப்பொழிப்பை கொடுப்பது தாழ்வு பகுதி. அது வடகடலோரம் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம். இதுல டெல்டா தென் மாவட்டங்களுக்கு கன மிகன மழைப்பொழிப்பை கொடுக்கும். உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அப்படியே பெங்களூர் எல்லையோரம் ஒசூர் போகும்போது கொஞ்சம் குறைவா இருக்கும் மழை. சரி, இதுதான் மழை, இன்னும் இதோட நிறைவடையாதுங்க. அடுத்ததுதான் வலுவான நிகழ்வு. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி சென்யார் புயல். சென்யார் புயல் குறித்த பல்வேறு தகவல் வந்துட்டு இருக்கு. நாம எந்த மாற்றமும் செய்யல. நேற்றைக்கு காலையில அதாவது மாதிரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாதிரியும் உலக மாதிரி உலக மாதிரி நம்பகத்தகுந்த மாதிரி கூட நேற்றைக்கு காலை சென்யார் புயல் தமிழ்நாட்டை நெருங்குவதாக காட்டினாங்க. அப்புறம் நேற்றைக்கு மாலை என்ன பண்ணாங்க, வர்றாத மாதிரியே காட்டாம புயல் இல்லாதது போலவே அப்படியே ஒண்ணுமே இல்லாம காட்டினாங்க. அப்புறம் நேற்றைக்கு இரவு அறிக்கையில் என்ன போட்டிருக்காங்க, அந்த மாதிரியில அப்படியே ஆந்திர பிரதேசம் விலகி போறதா காட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வராம ஆந்திர பிரதேசம் போயிறதா காட்டிடுறாங்க காட்டியிருக்காங்க. இது எதுவும் நடக்காது, குழப்பங்கள் தான் இருக்கும். தமிழ்நாடு வருவது போலவும் ஆந்திரா போவதாகவும், அதே ஜிஎஃப்எஸ் மாடலாம் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு பெரும்புயலா போற மாதிரியும் காட்டியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதற்குன்னா இப்படிப்பட்ட கைபேசி அழைப்பும் வருது, இப்படி காட்டுதே மழை பெய்யுமா சார், இதுவும் போயிட்டுனா என்ன பண்ற சார், இதுவும் போயிட்டுனா மழை இல்லாம போயிட்டு. இல்லவே இல்லை, பொறுத்திருந்து பாருங்கள். தமிழ்நாட்டுக்கு உண்டானது அந்த சென்யார் என்பது தமிழ்நாட்டுக்கு உண்டானது. அதுக்கு அடுத்து வர்றது எல்லாமே ஆந்திர பிரதேசத்துக்கு இனிமேல் போகவே போகாது. அதிகபட்சம் வடக்கே போனால் சென்னை தான், தெற்கே கன்னியாகுமரி, இதற்கு இடைப்பட்ட பகுதியில் தான் எல்லா நிகழ்வும் பெரும்பாலும் இலங்கையை ஒட்டி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து ஆரம்ப நிகழ்வெல்லாம் செயல் கரை கடந்து போகும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து டெல்டா மாவட்டங்கள் எதுக்குன்னா காற்று அச்சம் வேண்டாம், எல்லாமே மழை தரக்கூடியது. மத்தியில் அமைந்து வடக்கையும் தெற்கையும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அப்புறம் பிறகு போக போக தென்னிலங்கை மன்னார் வளைகுடா என்று அமையும், பிறகு குமரிக்கடல் என்று அமையும். ஆகவே அனைத்து நிகழ்வுகளும் பெரும்பாலும் வடக்கே முன்னேறினாலும் சென்னைக்கு வடக்கே போய்விடாது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும் வகையில நெருக்கமாக வந்துதான் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தான் வடக்கு போய் கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது கண்டிப்பாக. சென்யார் புயல் தமிழ்நாட்டுக்கு உண்டானது, காற்று அச்சம் வேண்டாம், மழை தரும் நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து வரக்கூடியதுதான் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல உருவாகி டிசம்பர் மாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தேதிகளில் அது கரையை கடக்கக்கூடிய நிகழ்வாக நெருங்கி வந்து மழைப்பொழிவு தரக்கூடியது. அதுவும் ஒரு புயல் தான், அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது தான், அதுவும் தமிழ்நாட்டுக்கு உண்டானது தான். அப்போது உங்கள் ஏரி குளங்களை நிரப்புவதற்காக வருகிறது இந்த மாத இருபது, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்தே, பதினாறாம் தேதி நிகழ்வே ஓரளவுக்கு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும். அது பதினாறாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்காவிட்டாலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ரெண்டுலிருந்து இருபத்தி ரெண்டுலேருந்து டிசம்பர் எட்டு வரைன்னு வச்சுங்க. அப்போ இதில் ஒரு எட்டு நாள், அதில் ஒரு எட்டு, பதினாறு நாள், அந்த ரெண்டு நிகழ்வு பதினாறு நாளில் ரெண்டு நிகழ்வு, ரெண்டு வலிமையான நிகழ்வு வருது, நிறைய மழைப்பொழிவை தர வருகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மழைப்பொழிவு இன்றைக்கு தொடங்குகிறது. இன்றைக்கு கடலோரம் ஈவினிங்கில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள். நாளையும் நாளை மறுநாளும் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பன்னெண்டு பதிமூணு பதினாலு கூட கொஞ்சம் செயலிழந்திருக்கும், பதினஞ்சு விலகி இருக்கும். பன்னெண்டும் பதிமூணும் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு புரிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.